25 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. இப்போ நியூ ப்ராஜெக்ட் 6 வழிச்சாலை இருக்குது இல்லைங்களா? இந்த பார்க்குறீங்களா? அதான் சார் 6 வழிச்சாலை இங்கே தான் இருக்குது. இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அதாவது ஒரு வண்டி வருது இல்லைங்களா, அதான் சார் அந்த 6 வழிச்சாலை. ஓகேங்களா? அங்கேருந்து நியர்பை ஒரு 100 மீட்டர்லேயே அந்த இடம் லொக்கேட்டாக இருக்குங்க. இந்த கல்லேருந்து இந்த கல் வரைக்கும் ஃப்ரண்டேஜ் ஒரு 30 அடி ஃப்ரண்டேஜுங்க. பின்னாடி ஃபுல்லாக நீளமாக போகுதுங்க. தென்னை மரம்லாம் இருக்குது. ஒரு 5 தென்னை மரம் வரும். ஒரு farm land farm house convert பண்ணுறதுக்கு ஒரு சூட்டபுளான இடம். இங்கே பாருங்கள், ECR ரொம்ப அந்த 6 வழிச்சாலை, இப்போ புது ப்ராஜெக்ட் இல்லையே, 6 வழிச்சாலை ரொம்ப பக்கத்தில். இதுதான் சார் அந்த 6 வழிச்சாலை ரொம்ப பக்கத்தில் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். 25 சென்ட்டு சார். ரேட்டு வந்து 2.60 கோட் பண்ணுறாங்க. ரேட்டை நேரில் உட்காந்து பேசிக்கலாம் சார். நன்றி சார். ஒரு 30 அடி ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு நல்ல இடம். Thank you.